10,000 ரூபாய் பட்டு சேலையை கொண்டு போய் தீயில போட்டு எரிக்கிறதுக்கு பதிலாக அந்த 10,000 ரூபாயில 500 500 ரூபாயா 20 பேர்த்துக்கு ஒரு துணி வாங்கி கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அது புண்ணியம். புரிஞ்சதுங்களா? தயவு செஞ்சு புண்ணியத்தை வாங்கிக்கோங்க. இதெல்லாம் புண்ணியமே கிடையாது. தங்களோட விஷயங்கள் வளரணுங்கிறக்காக சிலர் செஞ்சுக்கிட்டு இருக்க ஒரு விஷயமோ தவிர, கடவுள் இதுக்கு புண்ணியம் கொடுப்பாருன்னு சொல்லி நீங்கள் இன்னும் நம்புறீங்க அப்படின்னா, அதுதான் நான் சொல்கிறேன், உங்கள் மூளையெல்லாம் கழட்டி நீங்கள் லாக்கரில் வச்சிட்டீங்கன்னு அர்த்தம். தயவு செஞ்சு அதையெல்லாம் எடுத்து திரும்பியும் இதில் வச்சுட்டு மண்டைக்குள்ளே வச்சுட்டு அதை யூஸ் பண்ணுங்க. யூஸ் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா நான் சொன்னது உங்களுக்கு நல்லா புரியும். அதனால் தயவு செஞ்சு இந்த மாதிரி ஆட்களை வளர்த்தி விட்டீங்கன்னா, ஃபவுண்டேஷன் வச்சுட்டு இருக்க ஆட்களையெல்லாம் வளர்த்தி விட்டீங்கன்னா, நாளைக்கு நான் சொன்ன மாதிரி ஒரு 30 வருடங்களுக்கு முன்னாடி ஆரம்பித்து இன்னைக்கு ஆலமரமாக நிற்கிற ஒரு ஃபவுண்டேஷன் இன்னைக்கு எல்லாரும் தட்டி பார்க்குறாங்க, அவங்களால முட்டி மோதி பார்க்குறாங்க, ஒன்றுமே பண்ண முடியல.